ரூரல் டெக் படிஸ் நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ யாருக்கானது அப்படின்னா, அடிக்கடி மொபைல் சார்ஜர் கடன் வாங்கி சார்ஜ் பண்ணுற நண்பர்களுக்காக தான். உங்ககிட்ட அந்த மாதிரியான நண்பர்கள், சார்ஜர் கடன் வாங்குகிற நண்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் ப்ராக்டிக்கலாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெவ்வேறு சார்ஜர்ஸை மாற்றுறதுனால மொபைல் பேட்ரி ஹெல்த் அஃபெக்ட் ஆகுதா ஆகலையா, என்னென்ன பேராமீட்டர்ஸ்லாம் இருக்குது, வெவ்வேறு சார்ஜர்ஸில் என்னென்ன வித்தியாசங்கள்லாம் இருக்குது, அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ குட்டியான வீடியோ தான், ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கான்செப்ட்டுக்கும் இன்னொரு கான்செப்ட்டுக்கும் இன்டர்லிங்க் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிங்கன்னா அந்த கான்செப்ட் உங்களுக்கு புரியாது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டாக வந்து நான் எப்பவும் போல் மல்டிமீட்டர் எடுத்திருக்கேன் வோல்டேஜ் செக் பண்ணுறதுக்காக. தென் ஒரு டேட்டா கேபிள், சார்ஜிங் கேபிளை எடுத்துகிட்டு நான் இதை கட் பண்ணி நான் வந்து இந்த ரெண்டு எண்டில் வந்து மல்டிமீட்டரோட ரெண்டு எண்டில் ஜாயின் பண்ணி வச்சுக்க போகிறேன், டேப் அடிச்சுக்க போகிறேன். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு டைமும் வச்சு வச்சு பார்க்கும்போது டைம் அதிகமாகும், அதனால். தென் ஒவ்வொரு சார்ஜராக மாற்றி மாற்றி நம்ம பவர் சாக்கெட்டில் ப்ளக் பண்ணி பார்க்க போகிறோம். எத்தனை வோல்டேஜ் வருது, ஒவ்வொரு சார்ஜருக்கும் இன்னொரு சார்ஜருக்கும் வோல்டேஜ் என்ன வித்தியாசம் வருது, அது ஏன் வருது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ இப்போ நான் அந்த கேபிளை கட் பண்ணிட்டேன். ஸோ நான் அந்த கேபிளில் ப்ளஸ்ஸை ப்ளஸ்லையும் மைனஸு மைனஸ்லையும் வச்சு இதை இப்படி சுற்றிட்டு டேப் அடிச்சுக்க போகிறேன் நான். தென் ஒவ்வொரு சார்ஜராக மாற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வோல்டேஜ் செக் பண்ண போகிறோம், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இப்போ இந்த செட்டப் ரெடி ஆயிடுச்சு. மல்டிமீட்டர் இந்த பின்னை வந்து இந்த சார்ஜிங் கேபிளை கட் பண்ணிவிட்டு நான் அதில் எண்டில் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ இந்த சார்ஜிங் கேபிளை நம்ம எந்தெந்த சார்ஜர் கூட கனெக்ட் பண்ணுறோமோ அதோட அவுட்புட் வோல்டேஜ் நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ இந்த கான்செப்டை செக் பண்ணுறது நான் வெவ்வேறு சார்ஜர்ஸ் எடுத்திருக்கேன். வெவ்வேறு பிராண்டு, வெவ்வேறு வேல்யூஸ், கரண்ட்டோட வேல்யூஸ் வேறு, வோல்டேஜோட வேல்யூஸ் வேறு, வெவ்வேறு கம்பெனி, சிலது பிராண்டட், சிலது அன்பிராண்டட், சிலது மொபைல் கூட வந்தது, சிலது எக்ஸ்டர்னலாக வாங்கினது. ஸோ எல்லா டைப் சார்ஜர்ஸும் இருக்குது. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொன்றா என்னென்ன எவ்வளோ ரீடிங் வருது, ஸ்டாண்டர்டாக எவ்வளோ இருக்கணும், ஆனால் எவ்வளோ இருக்குது, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போகிறோம். தென் கான்செப்ட்ஸ், சார்ஜிங் கான்செப்ட், சில கான்செப்ட்ஸ் இருக்குது, அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். அதுதான் ஃபாஸ்ட் சார்ஜிங்க்கான காரணம். ஒரு சில மொபைல்ஸ் வந்து இப்போது ரொம்பவே ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகும், அல்ட்ரா ஃபாஸ்ட், ஃபாஸ்ட் சார்ஜிங், இந்த மாதிரியான கான்செப்ட்ஸை பற்றியும் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டாக நம்ம டெஸ்ட் பண்ண போகிறது ரியல்மியோட சார்ஜர். இது ஒரு 65 watts dart charger, super dart, super VOOC, flash, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். என்ன கான்செப்ட் அப்படின்னா வோல்டேஜை அதிகப்படுத்துறது தான் அதோட கான்செப்ட். 6 ஆம்ஸு நமக்கு வந்து 9 வோல்ட்டில் சார்ஜ் பண்ணும்போது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு 65 வாட்ஸ் கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு 65 வாட்ஸு சார்ஜர். இன்கேஸ் அந்த டிவைஸ் வந்து 65 வாட்ஸை அக்செப்ட் பண்ணுற டைப் டிவைஸ் இல்லை, மொபைல் இல்லை, நீங்கள் ரியல்மியோட அந்த சேம் மொபைல் அந்த சார்ஜருக்கு உண்டான மொபைல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நார்மலாக 5 வோல்ட்டு 2 ஆம்ஸில் சார்ஜ் பண்ணும். 2 ஆம்ஸு 5 அப்படிங்கிற உங்களுக்கு வந்து 10 வாட்ஸ் தான், ஸ்டாண்டர்டாக 10 வாட்ஸில் சார்ஜ் பண்ணும்.
இன்கேஸ் அது வந்து ஒரு சூப்பர் புக் டிவைஸ், இது வந்து ஒரு ஃப்ளாஷ் சார்ஜ் இருக்கிற டிவைஸாக இருந்துச்சுன்னா இதில் இருக்கிற குவால்காம் சிப்பும் மொபைலில் இருக்கிற குவால்காம் சிப்பும் ரெண்டும் வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு இது வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டட். ஸோ இந்த டிவைஸை நம்ம ஃபாஸ்ட்டாக சார்ஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத சென்ஸ் பண்ணிவிட்டு சார்ஜ் பண்ணும். இப்போ நம்ம இதில் கனெக்ட் பண்ணியிருக்கிறப்ப நமக்கு வந்து அந்த 65 வாட்ஸ் சப்போர்ட் வராது. ஏன் அப்படின்னா இந்த டிவைஸ் வந்து குவால்காம் கிடையாது, ஒரு மொபைல் டிவைஸ் கிடையாது. நம்ம ஜென்ரலாக அவுட்புட் மட்டும்தான் செக் பண்ண போகிறோம். அப்போ இதில் என்ன வரும் அப்படின்னா நம்மளுக்கு 5 வோல்ட்டு 2 ஆம்ஸ் அவுட்புட் வரணும். இதில் பார்த்தீங்கன்னா 5.23 வருது. 5.23 வோல்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த இதில் ஸ்டாண்டர்ட் அவுட்புட், இதை நீங்கள் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். நான் குவால்காம் நான் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிவைசஸில் போடும்போது இந்த அவுட்புட் தான் வரும். ஸ்டாண்டர்டாக 5.22 கிடைக்குது இதிலிருந்து. இது வந்து இன்கேஸ் இதில் இருக்கக்கூடிய கெப்பாசிட்டர் எல்லாமே கொஞ்சம் வீக் ஆகும்போது இதோட வோல்டேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆகிக்கிட்டே வரும். இதுக்கு தான் ஒரு சார்ஜருக்கும் இன்னொரு சார்ஜருக்கும் இருக்கிற வேல்யூஸ் மாறுபடும். இப்போ அடுத்த சார்ஜரை செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ எங்கிட்ட அடுத்ததாக இருக்கிறது ஒரு சாம்சங் சார்ஜர். இது வந்து 1.5 ஆம்ஸ் 5 வோல்ட் சார்ஜர். ஆனால் இதுவும் 5 வோல்ட்டு தான். பட் ஆனால் இது வந்து ஒரு ஓல்டு டைப்பு. இப்போ இதில் எவ்வளோ வோல்டேஜ் ஜென்ரேட் ஆகுதுன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். 5 வோல்ட்டு 1.5 ஆம்ஸ் 1.55 ஆம்ஸ் இருக்குது. இது வந்து பழைய டைப் சார்ஜரு. இப்போ இதை ப்ளக் பண்ணி பார்க்கலாம் என்ன அவுட்புட் வருது அப்படின்ட்டு. இதில் 5.12 தான் வருது. இதுக்கு முன்னாடி பார்த்ததில் 5.22 வருது. இதில் 5.11 தான் வருது. பட் ஆனால் வந்து இது 5 வோல்ட் 1.5 ஆம்ஸ் இதுலேருந்து ஜென்ரேட் ஆகுது. 5க்கு மேலே தான் இருக்குது. ஸோ இந்த சார்ஜரும் யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் மைல்டு வேரியேஷன் இருக்குது. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ERD charger. ERD ஒரு பிராண்டு தான். பட் ஆனால் மொபைல் பிராண்ட் கிடையாது, சார்ஜருக்குன்னு ஒர்க் பண்ணுறாங்க ERD brand. இது ஸ்டாண்டர்டாக 1 ஆம்ஸ் சார்ஜரு. சின்ன சின்ன குட்டி குட்டி டிவைசஸுக்கு, சாதா மொபைலுக்குலாம் இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் என்ன அவுட்புட் வருது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துடலாம். இதில் 4.95 தான் வருது. 4.9594 தான் வருது. ஸோ மறுக்குமே வோல்டேஜ் கம்மி. கண்டிப்பாக 5க்கு கம்மியாக இருக்கும்போது அந்த சார்ஜரால் ஒரு ப்ராப்பரான ஃபுல் சார்ஜிங்கும் கொடுக்க முடியாது. ஒரு 60% சார்ஜாக இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சார்ஜ் ஏறும். ஸோ இது சார்ஜ் கம்மியாக இருக்குது. இப்போ இந்த சார்ஜர் என்கிட்ட இருக்குது. என் ஃப்ரெண்டு இதை வாங்கி சார்ஜ் பண்ணான்னா அவன் மொபைலும் இந்த சார்ஜருக்கு பழக்கப்பட்டுரும். ஸோ அடுத்த டைம் ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு அந்த மொபைல் கஷ்டப்படும். அதனால தான் ஃப்ரெண்டோட மொபைல் சார்ஜரை வாங்கி சார்ஜ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஸோ இப்போ நம்ம அடுத்ததுக்கு பார்க்கலாம். இது வந்து போர்ட்ரானிக்ஸ். இது வந்து ஒரு 2 வருஷம் வாரண்டி இருக்கக்கூடிய ஒரு சார்ஜர். இப்போ ரீசெண்டாக பர்ச்சேஸ் பண்ணது. இது வந்து 2.5 ஆம்ஸு 5 வோல்ட்டு சார்ஜரு. இதில் என்ன அவுட்புட் கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். பட் ஆனால் இது ரீசெண்டாக பர்ச்சேஸ் பண்ணது தான், ரொம்ப நாள் ஆகலை. ஸோ இதில் நமக்கு என்ன அவுட்புட் வருதுன்னு சொல்லி பார்த்துடலாம். 5.28 வருது. 5.28. கொஞ்சம் புதுசாக வாங்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய கெப்பாசிட்டர் எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா கண்டிஷனில் இருக்கும். ஸோ அதனால் வந்து எப்போவுமே கொஞ்சம் வோல்டேஜ் பூஸ்ட்டாக இருக்கும். சார்ஜர் நாளடைவில் பழசாக பழசாக அந்த 0.5 வோல்டேஜ் டீவியேஷன்ஸ் கீழே வந்துடும். அந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக சார்ஜரை மாற்றணும். மாற்றலை அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் சார்ஜ் ஆகிறதுல எஃபிஷியன்சியில் ப்ராப்ளம் இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒரு சைனீஸ் டைப் சார்ஜர். லோக்கல் கடைகளில் கிடைக்கக்கூடியது. 2 போர்ட் இருக்கிற மாதிரியானது. இதுலேயே ஒரு லைட் இண்டிகேட்டரும் வரும். இந்த மாதிரியான சார்ஜரில் என்ன வோல்டேஜஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இதில் 5.20 வருது. இந்த வோல்டேஜ் வந்து 5.20 இருக்குது ஃபஸ்ட்டு போர்ட்டில். ரெண்டாவதுலேயும் அதே தான் இருக்கும், 5.21 இருக்கும். இது ஒரு நல்ல சார்ஜர்னு தான் சொல்லணும். 5.2 இருக்குது, நல்லாவே மெயின்டைன் ஆகுது. 2 போர்ட் இருக்குது. அட் டைமில் 2 மொபைலை சார்ஜ் பண்ணலாம். ஒவ்வொன்றுலேயும் 2 2 ஆம்ஸ் ஜென்ரேட் ஆகும். ஸோ இது போதுமானது தான். இந்த வோல்டேஜ் வந்து ஒரு ஃபுல் சார்ஜ் பண்ணுறதுக்கு போதுமானது நார்மல் சார்ஜிங்க்கு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு பேசிக்கான சார்ஜர், 1 ஆம்ஸ் சார்ஜர். இப்போ 1 ஆம்ஸ் சார்ஜர் பார்க்குறதே கஷ்டமாக இருக்குது. இது எதுக்கு அப்படின்னா சாதா mobile, basic keypad mobiles, future மொபைல்ஸ்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான மொபைல்ஸுக்கும் சில டிவைசஸ் பார்த்திங்கன்னா வாட்சஸ்ஸு, குட்டி குட்டி கேஜெட்ஸு, இதெல்லாம் சார்ஜ் பண்ணுறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஆம்ஸ் ஹெச்சாக இருந்தாலும் அது வேஸ்ட்டு தான். ஸோ இதில் என்ன வோல்டேஜ் ஜென்ரேட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இதுலேயும் 5.25 ஜென்ரேட் ஆகுது. இந்த சார்ஜர் ஹெல்த்தியாக தான் இருக்குது. ஸோ இது கண்டிப்பாக ஃபுல் சார்ஜ் பண்ணும் இந்த டிவைஸை. அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா செல்டெக். இது ஒரு வாரண்டி ப்ராடக்ட் தான். ஸோ இதுவும் வந்து எக்ஸ்டர்னலாக வாங்கினது. இதுலேயும் லைட் இருக்குது, லைட் இண்டிகேட்டர் இருக்குது. ஸோ இந்த சார்ஜர் ஆன் ஆயிடுச்சு. இதில் 5 வோல்ட்டு தான் இருக்குது. ஸோ இது வாரண்டி ப்ராடக்டாகவே இருந்தாலும் ஒர்க்கிங்காகவே இருந்தாலும் கண்டிப்பாக ஃபுல் சார்ஜ் பண்ணாது இந்த டிவைசஸையும். ஸோ இந்த சார்ஜரை நம்ம யூஸ் பண்ணுறதை தவிர்க்கணும். சார்ஜிங் வோல்டேஜஸை தவிர்த்து வேறு சில பேராமீட்டர்ஸும் இருக்குது. அது என்ன அப்படின்னா கேபிளோட லென்த்து, கேபிளோட குவாலிட்டி, எத்தனை ஆம்ஸ் அந்த கேபிள் வந்து கேரி பண்ண முடியும் அப்படிங்கிறத பொறுத்தும் சார்ஜிங் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜிங்க்குன்னு சொல்லிட்டு, அதாவது இந்த சூப்பர் வோக், ஃப்ளாஷ் சார்ஜு இந்த மாதிரியான டிவைசஸுக்கெல்லாம் இந்த மாதிரி கேபிள்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது வந்து கொஞ்சம் திக்கு கேபிள். இந்த கேபிளை போட்டிங்கன்னா தான் ஃபாஸ்ட் சார்ஜிங் எனேபிள் ஆகும். நார்மல் கேபிள்ஸ் போட்டிங்க அப்படின்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் வராது. 5 வோல்ட் 2 ஆம்ஸில் தான் சார்ஜ் பண்ணும். ஃப்ரெண்டோட மொபைலில் அந்த கண்டிப்பாக கேபிள் இருக்காது, அவன் நார்மலாக இருக்கிறத யூஸ் பண்ணிகிட்டு இருப்பான். நீங்கள் அந்த நேரத்தில் போட்டுட்டு என் மொபைல் வந்து 20 நிமிஷத்தில் ஃபுல் சார்ஜ் ஆகிருக்கும், இப்போ ஏன் ஆகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு காரணம் அதுதான். ஸோ கேபிள் ரொம்பவே முக்கியம். அடுத்த பேராமீட்டர் பார்த்தீங்கன்னா கேபிள் லென்த்து. இது வந்து ஸ்டாண்டர்ட் லென்த்து. ஒரு சில கேபிள் ஷார்ட்டாகவும் இருக்கும், லாங்காகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேபிள் வந்து ஷார்ட் கேபிள். கொஞ்சம் வந்து ப்ரீமியமான மொபைல்ஸ், ஃப்ளாக்ஷிப் மொபைல்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து கேபிள் குட்டியாக இருக்கும். இன்னுமே வந்து குட்டியாக தான் இருக்கும். இதில் பாதி சைஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. எதுக்காக கொடுக்குறாங்கன்னா வோல்டேஜ் மறுக்கும் கொஞ்சம் பூஸ்ட் ஆகும். ஏன் அப்படின்னா கேபிள் லென்த்தாக இருக்க இருக்க அந்த இடத்துல நமக்கு லாஸ் இருக்கும், வோல்டேஜ் லாஸ் இருக்கும். அதனால் வந்து வோல்டேஜ் வேரி ஆகும். கேபிள் ஷார்ட்டாக இருக்கும்போது அந்த வோல்டேஜ் லாஸ் கம்மியாக இருக்கும், சீக்கிரமாக சார்ஜ் பண்ணும். அதுக்காக தான் குட்டியாக கொடுத்துருக்காங்க. அது நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும் கேபிள் குட்டியாக இருக்குது, அதை வச்சு சார்ஜ் பண்ண முடியாதுன்னு நினைப்போம். பட் ஆனால் அதுக்கு பின்னாடியும் ஒரு ரீசன் இருக்குது. கேபிள் குட்டியாக கொடுக்கறதுக்கு காரணம் வோல்டேஜ் லாஸ் இருக்கக்கூடாது, எஃபிஷியண்ட்டாக சார்ஜ் ஆகணுங்கிறதுக்காக தான் அந்த கேபிளை குட்டியாக கொடுக்குறாங்க. ஸோ குட்டியாக கொடுக்குற கேபிள் நீங்கள் மொபைல் அந்த டைப்பில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அந்த டைப்பில் தான் சார்ஜ் பண்ணணும். வேறு இதில் சார்ஜ் பண்ணிங்கன்னா அந்த வோல்டேஜ் வேரியேஷன்ஸ்னால உங்கள் மொபைல் வந்து எந்த வோல்டேஜ் இது வந்து ஃபுல் சார்ஜுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறது அந்த மாதிரியான நிறையா இஷ்யூஸ் இருக்கும். கண்டிப்பாக இஷ்யூஸ் வரும். என்ன இஷ்யூஸ் வருது, இதில் என்ன வந்துட போகுது, இந்த கான்செப்ட் தப்பு அப்படிங்கிற மாதிரி கூட தோணும். அது தப்பு கிடையாது. அவன் ஒரு காரணமாக தான் அந்த கேபிளை ஷார்ட்டாக கொடுத்துருக்கான். ஏன் அப்படின்னா அந்த வோல்டேஜ் மறுக்க கொஞ்சம் எச்சா இருக்கணும். நார்மலாக ஸ்டாண்டர்டாக இருக்கிற அந்த 5.25 அப்படிங்கிற வோல்டேஜ்லேருந்து மறுக்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணுங்கிறக்காக தான் கொடுத்துருக்கான். ஸோ அந்த டைப்லேயே சார்ஜ் பண்ணுங்கள், அந்த சார்ஜர்லேயே சார்ஜ் பண்ணுங்கள், அதான் நல்லது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் ஹெல்த்தை உருப்படாமல் போக வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் எக்ஸ்ட்ரா லென்த் கேபிள்ஸ். இப்போ இது பார்த்தீங்கன்னா நார்மலான கேபிள் லென்த்தை விட பல மடங்கு லென்த்து. இப்போ இது பார்த்தீங்கன்னா டபுள் the length இருக்குது இந்த கேபிள். இந்த டைப் லென்த் கேபிள்ஸும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து சார்ஜிங் போட்டு தூரமாக இருக்குது, நான் மொபைலை யூஸ் பண்ணிக்கிட்டே பார்க்கணும் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரியான லென்த்தான கேபிள்ஸை வாங்குறாங்க. இந்த மாதிரியான லென்த்தான கேபிள்ஸை யூஸ் பண்ணி சார்ஜ் பண்ணும்போது உங்களோட சார்ஜிங் வோல்டேஜ் நம்ம பார்த்த அந்த 5.25 இருக்காது, அதுக்கு கீழே ரொம்பவே கம்மியாக வந்துடும். அப்படி வந்துச்சு அப்படின்னாலுமே உங்கள் ஹெல்த் பாதிக்கும், சார்ஜிங் பேட்டரியோட ஹெல்த் பாதிக்கும். ஸோ அந்த மாதிரியான தப்பையும் செய்யாதீங்க. மொபைல் கூட இந்த கிட் கூட என்ன சார்ஜர் வந்துச்சோ அந்த சார்ஜரை யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான கேபிளை, பவர் கேபிளை நீங்கள் கட்டாயம் பயன்படுத்துங்க. மாற்றி யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கிரேடு மாற்றி யூஸ் பண்ணிங்கன்னா சார்ஜிங்கில் எஃபிஷியன்சி கண்டிப்பாக இருக்காது, பேட்டரி ஹெல்த் கண்டிப்பாக பாதிக்கும். இப்போ இதையெல்லாம் பார்த்ததும் நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் வந்திருக்கும், நார்மல் சார்ஜிங் நல்லதா, ஃபாஸ்ட் ஆர் குயிக், சூப்பர் புக் இந்த மாதிரியான ரொம்ப சீக்கிரமாக சார்ஜ் பண்ணக்கூடிய சார்ஜிங் மெத்தட் நல்லதா அப்படிங்கிற சந்தேகம் வந்திருக்கும். இது வந்து ஒரு சார்ஜிங் மெத்தடு தான். என்னதான் இங்கே வந்து வோல்டேஜ் அதிகமாக கொண்டுட்டு போனாலும் அங்கே கொண்டுட்டு போய் அந்த 5.25 தான் பேட்டரியை சார்ஜ் பண்ண முடியும். ஏன்னா மொபைல் பேட்டரி அந்த 5 வோல்ட் நார்மலாக ஸ்டாண்டர்ட் 3.777 வோல்ட்டு தான் இருக்கும். அங்கே கொண்டுட்டு போய் இந்த டபுள் தான் கொண்டுட்டு போகிறத ரெண்டாக பிரித்து ரெண்டு வகையில் சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு தண்ணி டேங்க் இருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த டேங்கை நிறைக்கணும், பைப் மூலமாக நிறைக்கணும், மோட்டரை போட்டு நிறைக்கணும். அதுக்கு ரெண்டு வழி பண்ணலாம். ஒன்று வந்து ப்ரெஷராக அதில் தண்ணியை நிறைக்கும் போது வேகமாக நிறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று பைப்பை அகலமாக பெரிய பைப்பில் வந்து அந்த தண்ணியை நிறைச்சோன்னா சீக்கிரமாக நிறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சீக்கிரமாக அகலமான பைப்பை யூஸ் பண்ணி நிறைக்க போகிறோம் அப்படின்னா அது ஆம்ஸு, சார்ஜிங் ஆம்ஸை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னா கேபிள் பெருசாக இருக்கணும். அதே சமயத்தில் பைப் லைன் பெருசாக இருக்கிற மாதிரி கேபிளோட ஸ்ட்ரென்த் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் வந்து ஆம்ஸ் அதிகமாக டெலிவர் பண்ண முடியும். 5 வோல்ட் நிறையா ஆம்ஸை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா கேபிள்லேருந்து எல்லா ஆர்கிடெக்சருமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். இன்கேஸ் வோல்டேஜ் அப்படின்னா நம்ம ப்ரெஷர் அதிகமாக போடுறோம்னு அர்த்தம். வோல்டேஜ் அதிகமாக அதிகமாக எலக்ட்ரான்ஸ் மூவ் ஆகிற ஸ்பீடு அதிகமாகும். ஸோ ஆர்கிடெக்சரில் எந்த வகையான சேஞ்சஸும் பண்ண தேவையில்லை. ஸோ இருக்கிற ஸ்டாண்டர்டான ஆர்கிடெக்சர்ஸே யூஸ் பண்ணலாம். அதனால தான் இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த super VOOC, flash charging, super dot dot இந்த மாதிரியான கான்செப்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து குயிக்காக சார்ஜ் பண்ணும். என்னதான் வோல்டேஜ் அங்கே போகும்போது எக்ஸ்ட்ரான வோல்டேஜில் போனாலும் அங்கே அந்த மொபைல் டிவைஸ்க்குள்ளே அதை தேவையான அளவுக்கு மாற்றிக்கிறதுக்கான எலக்ட்ரானிக் சர்க்கியூட்ஸ் இருக்கும். ஸோ நம்ம பயக்க தேவையில்லை.
ஸோ ஓவராலாக இன்னொரு பிரச்சனையும் இருக்குங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நாளடைவில் பின் பண்ண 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 அந்த டைப் சி கேபிளோ இல்லை யூஎஸ்பி கேபிள்ஸோ அந்த பின் வந்து தேயும். தேஞ்சிட்டு ஒரு பர்டிகுலர் மொபைலுக்கு தான் செட் ஆகிருக்கும். அடுத்த மொபைல் போடும்போது டைட்டாகவோ லூஸாகவோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் லூஸாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு லூஸ் கான்டாக்ட் உருவாகி சார்ஜிங் எஃபிஷியன்சி குறைஞ்சி சார்ஜ் ஆகிறது டிலே ஆகும் கட்டாயமாக. அடுத்தவங்க இன்னொரு மொபைலுக்கு மாற்றி மாற்றி சார்ஜ் பண்ணும்போது அந்த சார்ஜிங் கேபிள் உங்களுக்கு செட் ஆகாமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. எனக்கெல்லாம் நிறையா டைம் நடந்திருக்குங்க. ஸோ கண்டிப்பாக மொபைல் சார்ஜரை கடன் கொடுக்கறத தயவு செய்து நிறுத்துங்க. அடுத்தவங்கள உங்கள் மொபைல் சார்ஜரில் சார்ஜ் பண்ண விடாதீங்க. அப்படி கேட்குறவங்ககிட்ட இப்படி சார்ஜ் பண்ணுனா இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வரும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸ் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கோங்க. இனி அடுத்தடுத்து நிறையா கண்டென்ட்ஸ் வரப்போகுது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பற்றின உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுனாலோ சந்தேகங்கள் இருந்துச்சுனாலோ நான் சொன்ன கருத்தில் ஏதாவது முரண்பாடுகள் இருந்துச்சுனாலோ மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you.